Swaralakshmi டியூன்ஸ் உங்களை வணக்கத்துடன் வரவேற்கிறது. முருகப்பெருமான் அவ்வை பாட்டிக்கு சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு பழத்தில் எப்படி சுட்ட பழம், சுடாத பழம் என்று உணர்த்திய உன்னதமான ஸ்தலம் பழமுதிர்ச்சோலை. ஆறாம் படை வீடு. இன்று கந்தசஷ்டி ஆறாம் நாள் சூரசம்ஹாரம். நாளை அன்னை தேவயானையுடன் திருமணம் நடக்கும் இடம் வடமேற்கு திசை பழமுதிர்ச்சோலை. சோலைமலை எனப்படும் பழமுதிர்ச்சோலை ஞானம், தியானம் மற்றும் கருணையின் ஆலயம். பழமுதிர்ச்சோலை என்பது அறிவின் மலரும் அன்பின் குன்றும். இது ஞான சக்தியை அளிக்கும் தலம். ஆம், இங்கு தியானம் செய்தால் மனக்குழப்பம் தீர்ந்து உள் அமைதி பெருகும். இங்கு முருகப்பெருமான் வள்ளி தேவ யானையுடன் காட்சி அளிக்கிறார். மற்ற ஐந்து சந்நிதியிலும் இல்லாத ஒரு பிரத்யேகமான காட்சி இங்கே. 3 அடியுடைய வேலுக்கு தனி சந்நிதியும் வள்ளியம்மையை திருமணம் செய்ய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகப்பெருமான் அழைத்த தலம் பழமுதிர்ச்சோலை என்று கூறுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். தாமிரச்சத்து இரும்பு சத்து கொண்ட நூப்புற கங்கை நீர் மருத்துவ குணம் வாய்ந்தது. சர்க்கரை நோய் கட்டுப்படுகிறது இங்குள்ள மூலிகை மர இலையில். ஈசனின் ஐந்து நெற்றிக் கண்களான சத்யோஜாதக வாம அகோர தத்புருஷ ஈசானிய முகம் சேர்த்து இன்று அதோ முகம் ஆறாவது முகம் உமை அம்மையின் முகம் சிவ சத்திய ஐக்கியம். அத்துடன் உமை அம்மையிடம் ஐந்தாம் நாள் சிக்கலில் வேல் வாங்கி வியர்த்து திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெற்ற நிகழ்ச்சியை அனைவரும் கண்டுகளித்தோம் டிவி வாயிலாக. எந்த கடவுளும் யாரையும் கொல்வதில்லை, அகங்காரத்தையே வதம் செய்கிறார்கள். அது கிருஷ்ணா அவதாரமாக இருந்தாலும் ராமாவதாரம் யாரையுமே கொல்வதில்லை. அவர்கள் பணிவிற்கு ஏற்ப முக்தி அளிக்கிறார்கள். போரில் சூரபத்மனும் சிறுவனாகிய முருகரை பார்த்து, இந்த சிறுவனை பச்சிளம் பாலகனை கொல்லக்கூடாது, அது பாவச் செயல், வீரச் செயல் அல்ல என்று எண்ணிய அக்கணமே முருகர் சூரபத்மனுக்கு முக்தி அளிக்க எண்ணினார். சூரபத்மனின் கல்லாகிய நெஞ்சத்தில் ஒரு துளி ஈரத்தை கண்ட முருகர் அவனுக்கு முக்தி அளிக்க எண்ணி போரிடும் பொழுது சூரபத்மன் மாமரத்தில் ஒளிந்து கொள்ள முருகர் வேலை வீச மாமரம் இரண்டாக பிளந்து ஒன்று சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாறியது. இது அல்லவோ தேவகுணம். அறிவின் உச்சி தன்னிலக்கணத்தை உணர்தல். அறிவின் முடிவு அகங்காரத்தின் முடிவு. முருகன் குருவாகி ஔவையாரை ஞானத்தின் உண்மையை அறியச் செய்தார்.
நன்றி Swaralakshmi டியூன்.